Hello friends, welcome back to Harsh Harshini channel. நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்க்க போகிற ரெசிபி என்ன அப்படின்னா, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் போட்டு இஞ்சியும் கூட போட்டு அது ஒரு தொகையிலுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அந்த டைஜஷன் ஆகாமல் இருக்காங்க இல்லையா, எதுக்கு எதுக்கு எடுத்து நெஞ்சிலே வந்து நிற்கும். அப்போ வந்து இந்த மாதிரி இந்த இஞ்சி போட்டு புதினாவும் சேர்த்து இதில் தொகையில் அரைச்சி சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அதனால் இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம் வாங்க. ஒரு 2 பிடிச்ச பிடிக்குங்க. புதினா நல்லா வந்து அலம்பி எடுத்து வச்சுருக்கேன். மண்ணு போக அலம்பி பொடி பொடியாக நறுக்கி எடுத்துட்டுருக்கேன். அதே மாதிரி இதுங்க கொத்தமல்லி ஒரு பிடிச்சபடி, கருவேப்பிலை ஒரு பிடிச்சபடி. புதினா மட்டும் குவான்டிட்டி கூட இருக்கணும், மற்ற ரெண்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். போட்டு நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேங்க ரெடியாக. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இஞ்சி. இஞ்சி வந்து ஒரு விரல் அளவுக்கு இஞ்சி எடுத்து தோல் சீவி நல்லா கட் பண்ணி எடுத்துட்டு இருக்கேன். ஒரு 4-5 துண்டாக இருக்கு பாருங்க இஞ்சி இது. அடுத்தது வந்து கடலைப்பருப்பு ஒரு 2 ஸ்பூன் இருந்தால் போதும். அடுத்தது உளுத்தம்பருப்பு ஒரு 2 ஸ்பூனு. அடுத்தது மிளகு ஒரு அரை ஸ்பூனு, ஜீரகம் ஒரு அரை ஸ்பூனு, தேங்காய் அரை மூடி தேங்காவை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு இருக்கேன். தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய், உப்பு, புளி, அடுத்தது வந்து கடுகுங்க. இதுதான் வந்து நம்ம வந்து இந்த தேவையான இன்கிரீடியன்ஸ் இருக்கு. இப்போ வந்து இது எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. அடுப்புல வந்து இடுப்பு சட்டி போட்டாச்சுங்க. போட்டுட்டு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டோம். எண்ணெயில் வந்து அடுத்தது வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, மூணே மூணு மிளகாங்க. ஏன்னா நம்ம மிளகு வேற போடுறதுனால மிளகா வந்து 3 மிளகா போட்டுக்கிட்டோம்னா போதும். அதிலே போட்டுக்கிட்டு நல்லா வதக்கணுங்க.
நல்லா அடுப்பை வந்து பெருசாக வச்சுட்டு நல்லா வதங்கணும். அது வதங்கினதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்லா வதங்கி போச்சு பார்த்தீங்களா? நிறைய இருந்தது கொஞ்சமாயிட்டு இருக்கும். அதை பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா வதங்கியிருக்கு அப்படின்னு தெரியும். இப்போ வந்து இதை வந்து ஒரு தட்டில் எடுத்து ஆற வச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைக்கலாம். ஒரு தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சாச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிட்டு காமிக்கிறேன். அதுக்கு நடுவில் வந்து இந்த டைம்ல வந்து காஃபி ஒரு கப்பு சாப்பிடுவோங்க. எப்பவுமே காஃபி ஒரு கப்பு சாப்பிடுவோம். ஆனால் இப்போ வந்து இந்த வெயில் காலம் ஆனதுனால சரி நம்ம சர்பத் ஏதாவது செஞ்சு சாப்பிடலாம் அப்படின்னு நன்னாரி சர்பத் வந்து ஒரு பாட்டில் வாங்கிட்டு வந்தாங்க எங்கள் வீட்டில். அதை வச்சு நம்ம சர்பத் வந்து ஈஸியாக வந்து வீட்டிலேயே நம்ம ரெடி பண்ணி அந்த சர்பத் பாட்டில் மட்டும் இருந்தால் போதும், வீட்டிலேயே ரெடி பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கலாம். அது எப்படி ரெடி பண்ணுறேன் அப்படின்றத காமிக்கிறேன். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நான் செய்யறதுனால அதை உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, இந்த சர்பத் நன்னாரி சர்பத் பாட்டில் இங்க பாருங்க, 777 அப்படின்னு இருக்கு. இது வந்து இப்போ 2 பேர் குடிக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 50 கிராமுக்கு மேலே எடுத்துக்கலாங்க. 50 கிராம்லேருந்து 75 கிராம் வரைக்கும். இதுக்கு சுகர் எதுவுமே போட வேணாம், நாங்கள் எதுவும் போட மாட்டோம். நீங்கள் வேணும் அப்படின்னா சுகரோ இல்லை நாட்டு சர்க்கரையோ சேர்த்துக்கலாம். எங்களுக்கு வந்து இதில் உள்ள ஸ்வீட்டே போதும். இந்த எசன்ஸில் உள்ள ஸ்வீட்டே நமக்கு போதும். இங்கே பாருங்க, இது 100 கிராம் டம்ளரு. இதில் வந்து ஒரு முக்கால் 75 கிராம் எடுத்துட்டு இருக்கேன். இதில் வந்து 2லேருந்து 3 பேர் சாப்பிட்லாங்க அந்த சர்பத். இப்போ பாருங்க, இந்த லெமன் ஜூஸ் புழிஞ்சு வச்சிருந்தேன் இல்லையா, அந்த லெமன் ஜூஸ் வந்து டெய்லி நான் கொஞ்சம் லெமன் வர வர புழிஞ்சு வச்சிருவேன். அது வந்து ஒரு கால் டம்ளர் இதில் விட்டுக்கணும். விட்டுட்டு இதில் பார்த்தீங்க அப்படின்னா 1க்கு 3 பங்கு தண்ணி விடணுங்க. 1, 2, 3, 3 பங்கு தண்ணி விட்டாச்சு. அவ்வளோதாங்க, வேற ஒன்றும் கிடையாது. இதுக்கு வேணும்னா நீங்கள் ஐஸ் போட்டு சாப்பிட்லாம். ஐஸ் வேண்டாம் அப்படின்னா அப்படியே சாப்பிடலாம். நாங்கள் ஐஸ் போட்டுக்கிறதுல அப்படியே தான் சாப்பிடுவோம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரையும் நல்லா, இந்த சர்க்கரை இதில் இருக்கிற சர்க்கரையே எங்களுக்கு போதும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரையோ ஸ்வீட் வேணும்னா சர்க்கரையோ சேர்த்துக்கலாம்.
ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளிங்க. தேங்காய் முதல்ல போட்டு புளி போட்டிருக்கேன். பாருங்க, வேணும்னா போட்டுக்கலாம். முதல்ல கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு மசியை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதை போட்டு அரைக்கணும். நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதெல்லாம் போட்டு அரைக்கணும். அரைச்சி முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, தொகையில் வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு தொகையில் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வேணும் அப்படின்னா ஒரு தாளிப்பு கொடுத்துக்குங்க. எல்லா சாமான்களையும் போட்டு கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம் ரெண்டு ரெண்டு ஸ்பூனு, புதினா மட்டும் 2 பிடிச்சபடி, மற்றதெல்லாம் வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் ஒரு ஒரு பிடிச்சபடி, தேங்காய் ஒரு ஸ்பூன் வந்து அரை அரை ஸ்பூனு மிளகு, ஜீரகம், புளி ஒரு நெல்லிக்காய் அளவு, மிளகாய் எல்லாத்தையும் வறுத்துடணுங்க. வறுத்து முதல்ல இஞ்சி ஒரு வரல் அளவுக்கு இஞ்சின்னு வச்சுக்கோங்களேன், 4 பிஞ்ச் அளவுக்கு இஞ்சி எல்லாத்தையும் வந்து தோல் சீவி நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு நல்லா ஆற வச்சு மிக்ஸி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சிடணுங்க. வேணும் அப்படின்னா கடுகு 2 உளுத்தம் பருப்பு தாளித்து கொட்டிக்கலாம், வேண்டாம்னா தேவை கிடையாது. இவ்வளோதான். இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த ஜூஸும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள், அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. சர்பத் பாட்டில் இருந்தால் போதும். இது கிட்டத்தட்ட ஒரு 15 நாளைக்கு ஒரு 3 பேர் 4 பேர் குடிக்கலாங்க. இது 3 பேர் சின்ன சின்ன ஒரு 100 கிராம் டம்ளர் எடுத்தோம்னா ஒரு 3 பேர் ஜூஸ் கண்டிப்பாக குடிக்கலாம் அது. அதனால் வந்து வீட்டிலே நம்ம ஜூஸ் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம், ஹைஜீனிக்காகவும் இருக்கும். அதனால் வந்து சர்பத் பாட்டில் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.